அஸ்த நட்சத்திரத்தின் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம். இது கடவுளின் வாக்கு, 100% இது நடந்தே தீரும். தொழில், குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், உங்களுக்கு பொருத்தமற்ற ராசிகள் மற்றும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், குண அமைப்பு, பொருளாதார நிலைமை, நோய் போன்ற பலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 27 நட்சத்திரங்களில் வரிசையில் 13வது இடத்தை பெறுவது அஸ்த நட்சத்திரமாகும். அதன் அதிபதி சந்திர பகவானர். இது கன்னி ராசிக்குரிய நட்சத்திரம் ஆகும். இது உடலில் சிறுநீர்ப்பை, உடல் சுரப்பிகள் போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது இந்த அத்தம். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து என்ன? பூவண்ணா, நானா, டானா. பூவண்ணா, நானா, டானா. பூவண்ணா அல்லது நானா அல்லது டானா கொண்டு முதல் எழுத்தாக கொண்டு பெயர் வைக்க வேண்டும். தொடர் எழுத்துக்கள் பூவண்ணாவும் கே அண்ணாவும். குண அமைப்பு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் என்பதால் அழகான முகமும் வசீகர உடலமைப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த அத்த நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சிறந்த நகைச்சுவையாளர்களாகவும் இருப்பார்கள். அதிக உணர்ச்சி வசக்கூடியவர்களாக இருப்பதால் சட்டென கடினமான வார்த்தைகள் உபயோகிப்பார்கள். என்றாலும் சட்டென கோபங்களும் ஏற்படும் இவர்களுக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சிந்தனை கொண்டவர்கள், ஓடிப்போய் உதவக்கூடியவர்கள், உறவுகளை மதிக்கக்கூடியவர்கள், வெகுளியான குணம் இருக்கும் இந்த அத்த நட்சத்திரத்துக்கு. மிகவும் சிக்கனமாக செயல்படுபவர்கள். அதிக சுயநலமுமாக இருக்குமாதலால் பண விஷயத்தில் மிகவும் கவனமுடன் இருப்பார்கள். இயற்கையை ரசிப்பவர்கள், பணத்தை பொத்தி பொத்தி பாதுகாக்கக்கூடியவர்கள். குடும்பம். சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் மத்திய வயதில் இருந்து வசதி வாய்ப்புகள் பெருகும். தாய் சொல்லை மதிப்பது இவர்களின் முக்கிய இதாகும். இந்த நட்சத்திரக்காரர்களின் தாய் சொல்லை மதித்து நடப்பார்கள். காதல் வயப்படக்கூடியவர்கள். மனைவி சொல்லே மந்திரம் என நினைப்பவர்கள். அதாவது தாய் மற்றும் தாரம் இருவர்களையும் மதிக்கக்கூடியவர்கள். எந்த இருந்தாலும் மனைவியை அல்லது கணவனை கலந்தாலோசித்து முடிவெடுப்பார்கள். அளவான குடும்பத்தை பெற்றவர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையின்றி தலையிட மாட்டார்கள். இனிப்பாக பேசியே பெண்களை கவர்ந்திழுத்து விடுவார்கள். பிற மதத்தினரை கூட மதிக்கும் பண்பு, உற்றார் உறவினர்களுக்கு உதவி செய்யும் ஆற்றலும் கொண்டவர்கள் இந்த அத்த நட்சத்திரக்காரர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் உடையவர்கள். ஆதலால் பாவ புண்ணியம் பார்த்து உதவுபவர்கள், உணவு பிரியர்கள் ஆவார்கள். தொழில். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த காரியங்களை முடித்தே தீர வேண்டும் என்ற கொள்கை உடையவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர்களாகவும் சிறந்த நகைச்சுவையாளர்களாகவும் பல துறைகளில் அனுபவம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். தொடர்ந்து பார்க்கிறதுக்கு முன் இந்த வீடியோவை, அதாவது Vasiragi Astrology யூடியூப் Channel ஐ இதுவரைக்கும் கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோங்களுக்கு கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் வெள்ளைக்கிழமை உள்ளவங்களை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். சிறந்த நகைச்சுவையாளராகவும் அனுபவம் பெற்றவர்களாகவும் சகல துறைகளிலும் அனுபவம் பெற்றவராகவும் சித்தர் பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாறு பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறைகளில் சாதனை செய்பவர்கள். வெளியூர் பயணங்கள் என்றால் தடையின்றி மேற்கொள்பவர்கள். வண்டி வாகனம் மற்றும் உணவு வகை போன்ற துறைகளிலும் சம்பாதிக்கும் யோகம் அமையும். இசை ஆர்வம் உடையவர்கள் என்பதால் பணியில் ஈடுபடும் போது பாடிக்கொண்டே அல்லது பாடல்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எதிரிகள் தோல்வியுற செய்வதில் வல்லவர்கள். எதிரிகளை தோல்வியுறச் செய்வதில் வல்லவர்கள். எந்த துன்பம் வந்தாலும் தடையின்றி உழைத்து கொண்டே இருக்கும். சில நெருக்கடி காலங்களில் பிறரின் மேலேறி சவாரி செய்து முன்னேறியும் தயங்க மாட்டார்கள். அதாவது மற்றவர்களை தள்ளிவிட்டு தான் முன்னேறி செல்லவும் தயங்க மாட்டார்கள். கொள்கைகளில் சற்று அழுத்தமானவர்கள் என்பதால், அதாவது தனது வேலை தனது முன்னேற்றம் அடைய வேணும் என்றைக்கு அதை யோசிப்பார்கள். மற்றபடி மற்றவர்கள் பிரச்சனை வரும்போது காப்பாற்றுவார்கள். தன்னுடன் போட்டி போடுபவர்களுடன் தான் தன் போட்டி போட்டு முன்னேறிச்சிருவார். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இருந்தாலும் சரி. 6 மாதத்திற்கு ஒரு முறை பணியாளர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு மேலதிகாரியாக இருந்தால் செய்வது தொழிலோ உத்தியோகமோ அதில் சாதனைகள் பல படைப்பார்கள். நோய். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜல தோஷம் சம்பந்தமான பாதிப்புகள், ஜல சம்பந்தமான பாதிப்புகள், அதான் நீர் சம்பந்தமான பாதிப்புகள், தோல் வியாதி, கண்கள் மற்றும் மூக்கில் பிரச்சனைகள், உடலில் கெட்ட நீர் சேரக்கூடிய சூழ்நிலை போன்றவற்றால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். திசைப்பலன்கள்.
அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு முதல் திசை வரும் சந்திர திசையாகும். சந்திரன் திசை மொத்த காலங்கள் 10 வருடம் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள சந்திர திசை காலங்களை அறிய முடியும். இத்திசை காலங்களில் உடல்நிலை, ஜல சம்பந்தமான பாதிப்புகள், தாய்க்கு சிறு சிறு சோதனைகள் தோன்றி மறையும். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் தாய்க்கு. இரண்டாவதாக வரும் செவ்வாய் திசை ஆகும். இரண்டாவதாக செவ்வாய் திசையில் மொத்தம் காலங்கள் 7 வருடங்களாகும். இத்திசை காலங்கள் செவ்வாய் வளம் பெற்று அமைந்திருந்தால், உச்சம் பெற்று அமைந்திருந்தால் 7 வருடம் கல்வியில் முன்னேற்றம், குடும்பத்தில் உச்சம் உண்டாகும். இல்லையெனில் அதான் நீசம் வகையோ பெற்றிருந்தால் கல்வியில் மந்த நிலை, நீசம் பெற்றிருந்தால் ஒரேடியான மந்த நிலை, படிக்கவே மாட்டார். உடல் ரீதியாக ஆரோக்கிய பாதிப்பினையும் உண்டாக்கும், தாய்க்கும் உடல் பாதிப்பை ஏற்படுத்தும். மூன்றாவது வருவது ராகு திசை ஆகும். இந்த காலங்கள் 18 வருடம் ராகு திசை காலம் ஆகும். இத்திசை காலங்களில் கல்வியை தொடர முடியாத நிலை, குடும்பத்தில் பிரச்சனை, எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எதிர்நீச்சல் போட்டே வாழ்க்கையில் முன்னேற வேண்டி வரும். இந்த ராகு திசை நடக்கும் போது தேவையற்ற நட்புகளாலும் பிரச்சனைகள் உண்டாகும். காதலாலும் பிரச்சனை வரும். ராகு திசை நடக்கும்போது நீங்கள் காதல் வயப்பட வேண்டாம், காதல் திருண்டா ஏமாற்றப்படுவீர்கள். நான்காவது குரு திசை. குரு திசை சந்திக்க வைக்கும் நல்ல தொழில் யோகத்தையும் பொருளாதார மேன்மையையும் கொடுக்கும். இந்த குரு திசையில் பொருளாதார மேன்மை, நல்ல தொழில் எல்லாம் கிடைக்கும், பணவரவு ஏற்படும். ஐந்தாவது வரும் சனி திசை காலங்கள் யோகத்தை அளித்தரும், சமுதாயத்தில் பேர் புகழ் உயரும், பொருளாதார உயர்வடையும், பூமி, மனை, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் யாவும் சேரும். செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள்: அஸ்த நட்சத்திரத்தில் உபநயனம், தாலி அதாவது நடனம் போன்றன பயிலலாம். வேறு என்னாலும் இசைக்கருவிகளை பயிலலாம். அடுத்தது ஒரு பெண்ணுக்கு தேவை தாலி. தாலி உங்களால் முடிந்தால் தாலி புட்டோ என்னவோ தாலியோ அம்மன் வாங்கி கொடுங்கள். அதாவது நீங்கள் ஒரு வசதியான நிலையில் இருந்தால் ஒரு பெண்ணுக்கே தாலி வாங்கி கொடுக்கலாம். சரியா? தாலிக்கு பெண் உருக்குதல், மஞ்சள் நீராட்டுதல், சீமந்தம், காதணி விழா, கல்வி கற்க தொடங்குதல், யாத்திரை செல்லுதல், ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் வாங்குதல், புதுமனை புகுதல் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்.
சரியா? பயணம் மேற்கொள்ளுதல், விதை விதைத்தல், களஞ்சியம் தானியம் கேந்திர மந்திரம் கற்றல், நோய்க்கு மருந்து துண்ணித்தல், புதிய வேலைக்கு விண்ணப்பித்தல், வியாபாரம் தொடங்குதல், கிணறு வெட்டுதல் போன்றவை ஆகும் நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். சரியா? அடுத்த சிவன் கோயில் வழிபட வேண்டிய ஸ்தலம் சிவன் கோயில். அடுத்தது இந்த குலதெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஸ்தல விருட்சம் வந்து அத்தி மரமாகும். இந்த நட்சத்திரமானது ஏப்ரல் மாதத்தில் இரவு சுமார் 12:30 மணிக்கு வானத்தில் காட்சி தரும். நட்சத்திரக்காரர்கள் கூற வேண்டிய மந்திரம் ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் இதில் இந்த ஆரன் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை வடிவ கூறணுன்றதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் பார்த்து அஸ்த நட்சத்திரக்காரர்களை இந்த மந்திரத்தை தினமும் கூறி வரவும். கூறி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள், நீங்கள் திருமணம் தடைபடுகிறதா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, என்ன பிரச்சனை என்றாலும் அது நீங்கள் தினமும் சொல்லுங்க. பிரச்சனை இல்லாட்டி நீங்கள் தினமும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர் இந்த மந்திரத்தை சொல்லுவது உங்களுக்கு நன்மையை தரும். பொருந்தாத நட்சத்திரங்கள் ரோஹிணி, திருவாதிரை, சுவாதி, திருவோணம், சதயம் போன்ற ஆண் பெண் நட்சத்திரங்களை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. ரோஹிணி, திருவாதிரை, சுவாதி, திருவோணம், சதயம் போன்ற ஆண் பெண் நட்சத்திரக்காரர்களை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. நீங்கள் நான் மேலே கூறிய மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் சொல்லணும். இது உங்களுக்கு தொழில் என்றாலும் என்னென்றாலும் ஏற்படுத்தி தரும். உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகளை இல்லாமல் ஆக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உதவியாக இருக்கும் இந்த மந்திரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டது. Subscribe Click பண்ணுங்க.